ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து கட் நேர் கட்டிங் வீடியோ போட்டிருந்தோம். அது கூட இந்த stitching வீடியோ அதனோட தொடர்ச்சி தான் இது. இது வந்து என்னென்னா கப்பு நேர் கட்டிங்கில் கப் சார்பு வந்து எப்படி இது பண்ணுறது, டைமை எப்படி நம்ம மிச்சம் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக அதனோட கரெக்டான தைக்கிறதுக்கான கரெக்டான பீஸை வந்து நம்ம நேர் நல்ல பக்கம் நல்ல பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு குதிரை அளவுக்கு தையல் போடுங்க. கம்மியாக போட்டிங்கன்னா மீண்டும் ஒரு டைம் ஒரு குதிரை அளவுக்கு போடுங்க. இப்போ தையல் போடும்போது ஆப்போசிட் ஆப்போசிட் சைடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது கீழேருந்து மேலே வர்றீங்கன்னா அதே மேலேருந்து கீழே வர்ற மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம். அப்போ சின்ன சின்ன கட், அந்த வளைவுலலாம் சின்ன சின்ன கட் கொடுத்து நம்ம அடித்து திருப்பிக்கலாம். நல்லா நகத்தில் கீறி விட்டு லைனிங் வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு தையல் போட்டுக்கலாம். இது வந்து ஒவ்வொரு டைம் நம்ம கோடு அடிச்சிட்டும் க கத்திரிக்கோல் எடுத்து கட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகும். அதனால் அப்படியே நாம் இது பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எந்த பக்கம் முடிஞ்ச சைட்லேருந்து நம்ம இதிலேருந்து நம்ம எடுத்துக்கிறோம். இதே ரெண்டும் ஒரே சைடு வந்ததுன்னா நீங்கள் நிஜமாக தப்பு பண்ணிக்கிறீங்கன்னு அர்த்தம். எடுத்து பிரித்து பார்த்துக்கோங்க. இப் இனி கட் பண்ணிவிட்டு மேலே தையல் ஓட்டிக்கலாம். எல்லா பக்கம் நீவி விட்டு தையல் போட்டுக்கலாம். நம்ம இந்த தையல் போடலைன்னா லைனிங்கில் இரு blouse பிட்லேருந்து லைனிங் வந்து விலகிரும். அப்புறம் blouse ஒரு பக்கமாக இருக்கும், துணி ஒரு பக்கம் உள்ளே கொடுத்த லைனிங் ஒரு பக்கம் இருக்கும். அதனால் ஃபினிஷிங் வந்து நம்மளுக்கு வந்து நீட்டாக கிடைக்காது. தூக்கிட்டு இல்லாத அளவுக்கு நம்ம நீவி விட்டு தையல் போட்டுக்கலாம்.
இந்த பீஸ் எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம டாட் பிடிக்கலாம். இப்போ வந்து ஊக்கு ஊக்கு போடுற சைடு வந்து நம்ம டாட் பிடிக்கணும். அது வந்து மூணு இன்ச்சு. கீழே நம்ம பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துல டாட் பிடிப்போம்ல, அது வந்து மூணு மூணு பாயிண்டில் மார்க் பண்ணி ரெண்டரை இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு ரெண்டரை இன்ச்சில் அதுவும் மேலேயும் ரெண்டரை இன்ச்சு. இப்போ வந்து ஆம்கோல் சைடு இருக்கிற டாட் வந்து நம்ம பிடிக்க போகிறோம். அது வந்து நாலு இன்ச்சு. என்னென்னா இப்போ நம்ம பட்டி சைடு ஜாயின் பண்ணுற தையலும் டாட்டும் மேலே ஆம்கோல் சைடு டாட்டும் மூணுமே ரெண்டு இன்ச், அதனோட கேப் வந்து ரெண்டு இன்ச் இருந்துச்சுன்னா இந்த மூணு டாட்டுமே ரெண்டு இன்ச் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு ஒன்றரை இன்ச் இருந்துச்சுன்னா, அதாவது ஆம்கோல் பட்டி ஊக்கு வைக்கிற சைடு இருக்கிற டாட்டுக்கும் ஆம்கோல் சைடு இருக்கிற டாட்டுக்கும் வந்து உங்களுக்கு ஒரு ஒன்றரை இன்ச் இருக்குது அப்படின்னா பட்டி சைடு ஜாயின் பண்ணுற டாட்டுக்கும் ஒன்றரை இன்ச்சு தான் இருக்கணும். அந்த மூணு டாட்டும் ஒரே அளவில் நம்மளுக்கு அந்த கேப் வந்து சென்டர் அந்த சென்டரில் இருக்கிற கேப் வந்து கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எந்த டாட்டும் இந்த டாட்டும் நம்மளுக்கு வந்து ஒரே அளவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மூணு பக்கம் கால்குலேஷன் போடும்போது ஒன்றரை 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 வர மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பாருங்கள், நேர் கட்டிங் வர மாதிரியே இருக்காது, ஷார்ப்பு கிராஸ் கட்டிங் மாதிரி கிராஸ் கட்டிங் மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மாதிரி தைச்சு பாருங்கள்.